இப்போ அடுத்தது கரசை கரணத்தை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நிறைய பேர் கமெண்டில் வந்து யோகியை பற்றிலாம் பேசியிருந்தீங்க. அதாவது சுக்கிரன் வந்து எனக்கு யோகி அப்படிங்கிற மாதிரி. இது முழுக்க முழுக்க வந்து கரணம் சார்ந்த ஒரு பதிவு. யோகி உண்டான பதிவு வந்து நம்ம அடுத்த ஒரு லைவ்ல கூட நான் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு ஜஸ்ட் ஒரு தகவல் என்னென்னா, இப்போ வந்து பன்னிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலு, இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு திங்கட்கிழமை முதல் திதியோக கரணத்தில் நியூமராலஜி எண்களை வந்து எப்படி வந்து தேர்வு செய்வது, ஒரு திதியின் அடிப்படையில், யோகத்தின் அடிப்படையில், கரணத்தின் அடிப்படையில், முடக்கின் அடிப்படையில், வைநாசிகத்தின் அடிப்படையில், கர்ம நட்சத்திரங்கள் அடிப்படையில், இப்படி நிறைய இருக்கு. ஸோ இதன் அடிப்படையிலலாம் உங்களுடைய நியூமராலஜி எண்களை வந்து எப்படி நம்ம வந்து தேர்வு செய்யணும், அந்த எண்களை வந்து எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும், அதன் மூலமாக அதிர்ஷ்டங்களை வந்து எப்படிலாம் வந்து அடையணும், ஸோ அப்படிலாம் சொல்லி ஒரு வகுப்பு வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். நிறைய புக்கிங் போயிருக்கு, நிறைய மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. நிறைய மாணவர்கள் வர்றதுக்கும் வந்து நாங்கள் வரோங்க, ஏன் பணம் கட்டிடுறோம், இப்போ வந்து இன்னும் எங்களுக்கு சேலரி வரல, ஸோ வந்து வாடகை வரணும், அது வரணும், ஏதோ நான் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இணைய விரும்புபவர்கள் வந்து இணைஞ்சிக்கலாம். இதுக்குரிய கட்டணம் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறுபா தான். மொத்தம் வந்து பத்து நாள் வகுப்பு. இது பத்து நாளுக்கு உண்டான வகுப்பு. டெய்லி வந்து இரவில் ஜூம் மீட்டில் வந்து நைட்டில் வந்து ஏழு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரை கிளாஸ் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாள் வீடியோவும் வந்து அன்னன்னைக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த வகுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் பக்கம் வருவாங்க, நூறு நூறு எபோவ் தான் வந்துடும் நமக்கு. ஆனால் கிளாஸ்க்கு வரவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபது பேர், இருபத்தஞ்சி பேர், முப்பது பேர் அந்த ரேஞ்சில் தான் வந்து வருவாங்க. மீதி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு வேலைகள் இருக்கும், வர முடியாத ஒரு சூழல். எல்லோரும் வந்து வீடியோ வந்து வாங்கிக்குவாங்க, ஓகேங்களா? முடிந்தளவு வந்து இந்த வகுப்பில் வந்து கலந்து பயனடைங்க. இதில் வந்து கரணத்திற்கு உண்டான சுட்சமங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடும். திதியை பற்றி, யோகத்தை பற்றி, கரணத்தை பற்றி, வைநாசிகத்தை பற்றி, முடக்கை பற்றி, கர்ம நட்சத்திரங்கள் பற்றி, அதெல்லாம் அந்த பாடத்தில் வந்து வந்துடும். நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜராக இருக்கணுன்ற தேவையெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அஸ்ட்ராலஜர் அப்படின்ற தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் ஓரளவுக்கு ஈடுபாடு இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வகுப்பு வந்துடலாம், ஓகேவா? அது மட்டும் கிடையாது, நம்ம நியூமராலஜியை சேர்த்து வந்து பார்க்க போகிறோம். ரைட், இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து karasai karanam. இப்போ கரசை கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து சந்திரன்.
இதுக்கு உண்டான வழிபாடு வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகர். இப்போ இந்த யூடியூப் எங்கே நீங்கள் போனீங்கனாலும் சரி, அதே போல் மாநாடுகள், கருத்தரங்கு கூட்டங்கள், ஜோதிட வகுப்புகள் எங்கே போனீங்கனாலும் கரசை கரணமா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து கரணநாதன், கரசைக்கு உண்டான விலங்கு வந்து யானை. ஸோ உங்களுக்கு உண்டான தெய்வம் வந்து பிள்ளையார்பட்டி கணபதி விநாயகர். எந்த வகுப்புக்கு போனாலும், எந்த யூடியூப் சேனல் போனாலும், எந்த மாநாடுகள் கருத்தரங்கள் போனாலும் இதே தான் ரிப்பீட் ஆகும். ஸோ இதை பண்ணீங்கன்னா உங்களுடைய கரணம் வந்து யோக பலனை தந்துடுவார். கரணம் ஆக்டிவேட் ஆயிரும், நிறைய வந்து நற்பலன்கள் கிடைக்கும். இதே தகவல்களை நீங்கள் எங்கே போனாலும் அது ரிப்பீட்டாக வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதிலிருந்து நான் ஒருவத்தர் தான் வந்து விதிவிலக்காக நீங்கள் கரசை காலத்தில் பிறந்திருந்தாலும் யானைக்கு டெய்லியும் போய் உணவு கொடுத்து அதை தொட்டு வணங்கினாலும், நீங்கள் வந்து டெய்லியும் பிள்ளையார்பட்டி போனாலும் நிறைய அன்பர்களுக்கு வந்து இதனால் வந்து நற்பலன்கள் வந்து கிடைக்கிறது. ஏன் கிடைக்காது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கர்ணநாதன் சந்திரன் வந்து கெடுபலனை தரக்கூடிய நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்லாம் உட்காந்துட்டாரு அப்படின்னா அது வேலைக்கே ஆகாது. அது தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணி ஆகும். அதே போல கர்ணநாதனுடைய உதைப்பு அப்படின்னு வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னாலும் கர்ணநாதனை வந்து அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுல இருந்து அவரால் வந்து மீளவே முடியாது, அந்த நற்பலன்களை வந்து தர முடியாது. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு ஒரு நாற்பது ஜாதகங்கள் வந்து அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகிடுவாங்க. நூற்றுக்கு நாற்பது ஜாதகங்கள் இந்த மாதிரி ஒரு சூழல் என்பது வரும். மீதி வந்து நூற்றுக்கு ஒரு அறுபது பேர் யானையை தொட்டு கும்பிட்டாலோ அல்லது யானை முடி மோதிரத்தை வந்து போட்டுட்டாலோ பிள்ளையார்பட்டி போனாலோ அதுவே வந்து அவங்களுக்கு வந்து யோக பலனை வந்து கொடுத்துரும். மீதி நாற்பது பேருக்கு வந்து கிடைக்காது. கரெக்டாக? அப்போ அவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படின்னா வந்து தாய். சந்திரன் அப்படின்னா உங்களுடைய தாயாரை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படியே கவனிச்சு பாருங்க, உங்க தாயை கூட எடுங்க அல்லது பக்கத்து வீட்டில் எடுங்க, அப்படியே உங்களுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து நோட் பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே தாய் அப்படின்ற ஒரு உறவு வந்து இனிமே வந்து அமையுதா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து கிடையாது. karasai karanam பிறந்தவர்களுக்கு தாயார் என்பது ரொம்ப ரொம்ப யோகமாக வந்து அமையணும். ஒரு குழந்தைக்காக அவங்க வந்து எதை வேணாலும் செய்யறதுக்கு வந்து தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தாயார் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கணும். அப்படி கிடைத்தால்தான் கரணநாதன் வந்து கரெக்டாக இருக்காரு அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை அம்மாவுக்கு எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள், எங்கள் அக்காவுக்கு நிறைய பண்ணுறாங்க எனக்கு பண்ணுறதில்ல, என் தம்பிக்கு நிறைய பண்ணுறாங்க எனக்கு பண்ணுறதில்ல, எப்பொழுதுமே வந்து சண்டை தான் எனக்கு எங்கள் அம்மாவுக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுடைய கரணநாதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது சந்திரன் அப்படின்னா உணவு, நீர், அதை எடுத்துக்கலாம். சந்திரன் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு, அதே போல நீர், அல்லது அதை சார்ந்து செய்யக்கூடிய தொழில்கள். ஒருத்தர் வந்து விவசாயம் பண்றாரு, தண்ணி பத்தல, தண்ணி இல்லை, அதனால வந்து விவசாயம் பண்ண முடியல. அல்லது ஒரு மளிகை கடை, உணவு சம்மந்தப்பட்ட ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருக்காரு, சரியா மூவ் ஆகலை, தேவையான அளவு வருமானம் இல்லை, நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, ஒரு பழக்கடை, ஒரு காய்கறி கடை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் தொழில், காஃபி பார். ஸோ உணவு சம்மந்தப்பட்ட எல்லாமே, ஒரு மசாலா பொருள் ஏஜென்சிஸ் வந்து எடுத்துருக்கோம், சரியா போகல. அஜய் இதென்ன அலாரம் அடிக்குது லோகநாதன்? ஸோ வந்து உணவு சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் கரசை கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். விவசாயம் முதல் கொண்டு உணவு சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் இருக்கணும். அதே போல் நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து தரமானதாக, சுவையானதாக, மனமானதாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அப்போதான் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து நல்லா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். இல்லை அதுலலாம் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இளமையில வந்து ஹாஸ்டலில் போய் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க, உணவு வந்து அங்கே வந்து செட்டே ஆகாது அவங்களுக்கு. சிலர் வந்து ஃபாரின் போவாங்க, அங்கே வந்து நம்ம நாட்டு உணவே அவங்களுக்கு வந்து கிடைக்காது. சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்க எதை சாப்பிட்டாலும் வாந்தி ஆகும் அவங்களுக்கு. இப்படி வந்து உணவு சார்ந்த பிரச்சனைகள். அடுத்தது நீர் சார்ந்த பிரச்சனைகள், கை கால் வந்து வீங்கிக்கிறது. அடுத்தது வந்து தண்ணி பற்றாக்குறை, உடல்ல வந்து தண்ணி பத்தாம போகிறது, வேர்வைகள் வந்து அதிகமாக வர்றது, இதெல்லாம் நீர் சார்ந்த பிரச்சனைகள். கரெக்டா? ஸோ இதிலெல்லாம் கரசை கரணத்தில் பிறந்து இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கரணநாதன் கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதே போல மனம் சார்ந்த பிரச்சனைகள். மனம் மனம் என்பது எப்பொழுதுமே தெளிவாக இருக்கும், ஒரு பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது, குழம்பக்கூடாது. கரெக்டா? இந்த பித்து பிடித்த நிலை, பைத்தியம் பிடித்த நிலை, மனம் இதெல்லாம் வந்து எது எதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகுதோ கரசை கரணத்தில் பிறந்து நீங்கள் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது வந்து எஜுகேஷனில் வரும்போது வாட்டர் போர்டு, அக்ரிகல்ச்சர், அதே போல் கேட்ரிங் டெக்னாலஜி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எஜுகேஷன் லைனில் இருக்கீங்க. அதே போல் ஹோமியோபதி மருந்து சம்மந்தப்படைய ஒரு தொழில்கள் அல்லது ஹோமியோபதி வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இதுலலாம் வந்து உங்களுக்கு வந்து கரசை கரணத்துலேருந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதிலெல்லாம் கண்டிப்பாக வந்து சந்திரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் நெகட்டிவாக இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் கர்ணநாதனுடைய தோஷ நிவர்த்தியை வந்து பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன கோவில்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது திருவாதவூரில் இருக்கக்கூடிய சிவன் ஒன்று, நம்ம சென்னை திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய கோவில் ஒன்று, அதே போல் நம்ம செம்பாக்கம் சிவன், அது சென்னை செம்பாக்கங்கிறது சென்னையில் தான் இருக்குது இல்லையா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிச்சேரி ஜம்பு ஜம்புநாதர் தஞ்சாவூரில், நெல்லிச்சேரி ஜம்புநாதர் தஞ்சாவூர். அப்புறம் நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி, கரெக்டா? இந்த ஆலயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கோவில்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து தோஷ நிவர்த்தியை வந்து நிச்சயம் கொடுக்கும். ஆனால் நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த கரசை கரணத்தில் போகலாம், அல்லது சந்திரன் யோகியாக வரக்கூடிய அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் இந்த நாமயோகங்கள் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம், அல்லது karasai karanam நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். கரெக்டா? இப்படி போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா எளிதில் வந்து தோஷ நிவர்த்தி என்பது கிடைக்கும். அது ஃப்ரீ கேலண்டர் ஆப் நிறையா இருக்கு, அதை யூஸ் பண்ணலாம். இல்லை எங்களுடைய என்னுடைய ஆப் வந்து இருக்கு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயத்தினுடைய ஜோதிட ஆப் வந்து இருக்கு. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னா ஒரு திதியினுடைய ஆரம்ப நேரம் முடிவு நேரம், ஒரு யோகத்தினுடைய ஆரம்ப நேரம் முடிவு நேரம், அதே போல் ஒரு கரணத்தினுடைய ஆரம்ப நேரம் முடிவு நேரம், அப்புறம் வந்து இந்த வைநாசிக கிரகம் வந்து எது உங்களுக்கு, முடக்கு வீடு எது, முடக்கு கிரகம் எது, அதே போல் திதியின் அடிப்படையில் திதி வந்து சூன்யாதிபதி யாரு, எந்த வீடு சூன்யம், யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு யோகி யாரு, உபயோகி யாரு, அவயோகி யாரு, உப அவயோகி யாரு, கரணம்னா கரணநாதன் யாரு. ஸோ இப்படி வந்து நல்லா விரிவாக வந்து அந்த ஆப்பில் வந்து இருக்கும், ஃபுல் டீட்டெயிலாக வரும் உங்களுக்கு. சரி, அது மட்டும் இல்லை, கிரக உதைப்பு, இன்னும் பாவ ரீதியான கணிதங்கள், அதே போல் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த ஆப்பில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. கரெக்டாக அந்த ஆப்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் nine three eight double four triple two nine eight அந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த கோவில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கிறோம், இல்லை நாங்கள் டீப்பாக பார்க்குறோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கலாம் நீங்கள். கரெக்டாக? இப்போ நீங்கள் அன்றாட உணவில் வந்து சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன? சந்திரன் தான் உணவுன்னு பார்த்தோம். சந்திரன் தான் வந்து உணவுகள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் உணவு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா உணவுமே வந்து சந்திரன் கிடையாது. சந்திரனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உணவுகள். இப்போ சூரியன் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான உணவு வந்து நம்ம வந்து கோதுமை, அதே போல் மிளகு, பச்சை மிளகாய் அப்படி சொல்லலாம். நம்ம அதே வந்து செவ்வாயின்னு பார்க்கும்போது நம்ம வந்து துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு, பப்பாளி அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ செவ்வாய் அடுத்து வந்து புதன் வந்து பார்க்கும்போது கீரைகள், பச்சை பயிறு, பாசிப்பருப்பு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். குரு பகவான் வரும்போது சுண்டல், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய, இப்படி கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த உணவுகள் என்பது மாறிவிடும். அப்போ சந்திரனுக்கு நம்ம என்ன பர்டிகுலராக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது நாவல் பழம், நாவல் பழம், நாவல் பழச்சாறு, அது ரெண்டையுமே வந்து பயன்படுத்திக்கலாம். சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் ஆரஞ்சு பழம் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி வெத்தலை பாக்கு போடுவீங்க அப்படின்னா அதை வந்து போட்டுக்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து என்னென்னா நீர் சத்து அதிகமுடைய காய்கறிகள் எல்லாமே வந்து சந்திரனில் தான் வந்து வருவாங்க. நீர் சத்து அதிகமுடைய காய்கறிகள், நீர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள். இப்போ வந்து உதாரணத்துக்கு எதுனா தர்பூசணி, கோசா பழம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். பழங்கள் காய்கறியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய், முள்ளங்கி, முட்டைகோஸ், நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கள். இது பழங்கள்லேயே அதே போல தான் நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள். இதையெல்லாம் நீங்கள் வந்து சந்திரனுக்குரிய உணவாக வந்து பயன்படுத்திக்கலாம். அரிசியில் வந்து பச்சரிசி, பச்சரிசியில் செய்த உணவுகள், இப்போ பொங்கல், அது இல்லாமல் வந்து ஸ்நாக்ஸு, ஸ்நாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜிலேபி, முறுக்கு, இந்த மாதிரி நிறையா வந்து பச்சரிசியில் வந்து வரும் இல்லையா, புட்டு, இப்படி வந்து என்னென்னா பச்சரிசியில் செய்த உணவுகள் எல்லாமே நீங்கள் வந்து சந்திரனுக்குரிய உணவுகளாக வந்து வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அன்றைக்கு டெய்லியுமே வந்து ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு உணவை வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய கரணநாதன் வந்து நல்லா வந்து பலம் அடைவான். ஸோ அது இல்லாமல் தோசை நிவர்த்தி இருந்தால் அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யானை முடி மோதிரம் போட்டுக்கோங்க. யானைகிட்ட வந்து அடிக்கடி உணவு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. பிள்ளையார்பட்டி கணபதி போய் தரிசனம் பண்ணுங்க. பிள்ளையார்பட்டியே போகணுன்ற தேவையில்லை, கரெக்டாக? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரையும் போய் வணங்கலாம். ஆனால் கரசை கரணத்தில் போய் கும்பிடணும். நீங்கள் பிள்ளையார்பட்டி போனாலும் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கரசை கரணத்துக்கு உண்டான கோவில் வந்து பிள்ளையார்பட்டி அப்படின்னா நினைச்ச நேரத்தில் வந்து போயிருப்பாங்க, பயனளிக்காது. அதனுடைய சூட்சமமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நீங்கள் வந்து கரசை கரணத்தில் போகும்போது அதை வந்து வேலை பார்க்கும். இது இதை தெரிந்தவர்கள்லாம் தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கணுங்க. திதியோகரண ஆசிரியர்கள் திதியோகரணத்தில் வந்து பாடம் எடுக்கணும்னாலும் சரி, திதியோகரணத்தின் அடிப்படையில் வந்து ஜாதகம் பார்க்கணும்னாலும் சரி, திதியோகரணத்தில் உள்ள அத்தனை சூட்சமங்களையும் வந்து வெளிப்படுத்தணும்னாலும் ரெண்டு பேரால தான் வந்து அது வந்து சொல்ல முடியும். வேற யாருக்கும் இதை பற்றி தெரியாது. எல்லாரும் வந்து பில்டப் காட்டிக்கலாம், எங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியணுங்கிற மாதிரி சொல்லலாம் ஒழிய விஷயம் தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து கரசை கரணத்தில் போகும்போது தான் அதுக்கு உண்டான பலனை வந்து நிச்சயம் வந்து அனுபவிக்க முடியும். ஓகேவா?
இதெல்லாம் வந்து வேறு யாருக்கும் வந்து தெரிய வாய்ப்புகள் இல்லை. வேறு யாரும் இதுவரை பேசுனது கிடையாது. நீங்கள் பின்னாடி எவ்வளோ வீடியோ வந்து எடுத்து பாருங்கள், யாரும் வந்து பேசியிருக்க மாட்டாங்க. அதனால் இதுக்கு மேலேயாவது வந்து இந்த மாதிரி சூட்சமங்களை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த கரணம் வந்து மனுஷன்.
மணிசி.